குழந்தையை இந்த இடங்களில் அடிக்கவே கூடாது. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்க என்று பேச்சு வழக்கில் சொல்வதுண்டு. உண்மையில் அடி உதவுமா? குழந்தைகள் விஷயத்தில் அப்படி செய்வது சரியா? அடித்தால் குழந்தைகளை சரி செய்துவிட முடியுமா? இதுவரை நீங்கள் நினைத்தது தவறு. ஏன் என்பதை இந்த வீடியோல முழுசா பாருங்க, தெரியும். பெற்றோர்கள், ஆசிரியர்கள், வீட்டில் உள்ள பெரியவர்கள் யாராக இருந்தாலும் குழந்தையை அடிப்பது என்பது குற்றம். மனிதராக பிறந்த நமக்கு உடல் ரீதியாக துன்பம் ஏற்பட்டால் நம்மை பாதுகாத்துக் கொள்ள சட்டம் உள்ளது. அதே போலதான் குழந்தைகளுக்கும் இருக்கின்றது. குழந்தைகளது உடல் குழந்தைகளின் உரிமை. நம் உடல் நமக்கு எப்படி உரிமையோ அதே போல அவர்களுக்கும் அதே உணர்வு உண்டு. குழந்தைகளுக்கு பிடிக்காத முறையில் அவர்களது உடலை மனதை காயப்படுத்துவதும் குற்றம். மனித உரிமைப்படி உடல் ரீதியாக துன்பப்படும் குழந்தைகள் சட்டத்தின் பாதுகாப்பை அணுக வேண்டும். வழக்கு கோரவும் முடியும். முன்பெல்லாம் எங்கள் அப்பா அம்மா அடித்து வளர்த்த பிறகுதான் நானெல்லாம் முன்னேறினேன் என்று சொல்லும் பலருக்கு சொல்ல வேண்டிய ஒரே பதில் இதுதான். முன்பிருந்த அதே மனநிலை, உடல்நிலை, வளர்ச்சி, பக்குவம், சூழல் என்று எல்லாம் இன்று இல்லை. இதை அவசியம் பெற்றோர்கள் புரிந்து கொள்ளதான் வேண்டும். இன்றைய குழந்தைகள் ரொம்ப சென்சிட்டிவ். உடன் படிக்கும் தோழி பேசவில்லை என்று சிறுமி தற்கொலை செய்து கொள்கின்றாள். அம்மா எப்போதும் அடிக்கிறாங்கன்னு மகன் தற்கொலை செய்து கொண்டான். வகுப்பில் எல்லோர் முன்னரும் ஆசிரியர் அடித்தார் என்று மாணவன் தற்கொலை செய்து கொண்டான். நம் குழந்தைகள் நம் சொத்தாக நம் உரிமைகளை பார்க்கின்றோம். உண்மையில் அவர்கள் நம் மூலம் வந்திருக்கின்றார்கள். ஆனால் நம்மை போல அவர்களின் இயல்பு, சுபாவம், கனவு, நடவடிக்கை எல்லாம் ஒரே போல இருக்கும் என்று எதிர்பார்ப்பது சரியல்ல. பெற்றோர் புரிந்து கொள்ள வேண்டியவை முதலாக, இது அவசர உலகம், காலம் மாறிவிட்டது. குழந்தைகளின் மன வளர்ச்சி, மனப்போக்கில் மாற்றம் அதிகம். குறிப்பாக பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டியவை முதலாக, இது அவசர உலகம், காலம் மாறிவிட்டது. குழந்தைகளின் மன வளர்ச்சி, மனப்போக்கில் மாற்றம் அதிகம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.